தமிழ்நாட்டில் அனைத்து வில்லேஜ்லையும் இருக்கக்கூடிய மூலை முடுக்கெல்லாம் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க. இதோடைய இந்த எக்ஸாமினேஷனுடைய வீரியத்தன்மை அதுதான். இன்று நடைபெறக்கூடிய இந்த விவாதத்தில் வந்து மறுதேர்வு என்பதை வந்து பார்த்திங்கன்னா முன்னிலைப்படுத்த இருக்கிறோம். ஸோ Jaya Plus தொலைக்காட்சியில் சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கு இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகும். இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து அங்கே பதிவு பண்ணுங்கள். எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு விவாதத்தில் வந்து இத்தனை கமெண்ட்ஸ் வருது, ஆயிரக்கணக்கான கமெண்ட்ஸ் வருது, லட்சக்கணக்கான கமெண்ட்ஸ் வருது அப்படின்னா அடுத்தடுத்து மற்ற டிவிகளுமே வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இதே விவாதத்தை எடுத்துக்கொள்வார்கள். ஸோ அப்போ என்ன ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாகும். அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ வந்து இந்த குரூப் ஃபோர் தேர்வில் வந்து நிறைய முறைகேடுகள், குளறுபடிகள், அப்புறமா வந்து கடினமான கேள்விகள், நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. நம்ம தொடர்ந்து மறுதேர்வு வேணும், அதாவது நியாயமாக முறையில் தான் நம்ம கேட்குறோம். நம்ம கேட்குறதுல வந்து எந்த தப்புமே கிடையாது. கொஸ்டின் பேப்பர் கஷ்டமாக இருந்தால் எல்லாருக்கும் கஷ்டம் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எல்லாருக்கும் கஷ்டம்தான், நம்ம இல்லைன்னு சொல்லலை. பட் அவுட் ஆஃப் சிலபஸ் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, தவறான கேள்விகள் கேட்கும் பொழுது, தவறான விடைகள் அதற்கு கொடுக்கும் பொழுது, நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினாத்தாள் முன்கூட்டியே ஓப்பன் ஆகும் பொழுது, அதாவது நானும் நிறைய முறை பேசியேன்னா வினாத்தாள் முன்கூட்டியே ஓப்பன் ஆனது அப்படிங்கிறத மட்டும் டிஎன்பிஎஸ்சி பதிலே கிடையாது. நீங்கள் இதில் தான் நீங்கள் அவங்கள புரிஞ்சுக்கணும். வினாத்தாள் முன்கூட்டியே ஓப்பன் ஆனதுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் கொடுத்துருக்குறாங்க, மெயில் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதற்கு மட்டும் டிஎன்பிஎஸ்சி பதில் சொல்லவில்லை. அப்போ எப்படி நடந்தாலும் சரி நாங்கள் எக்ஸாம் நடத்தோம் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கிறாங்க. ஸோ இது நிறைய முறை நம்ம பேசி பேசி இப்போ வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சேனல், அதாவது Jaya Plus தொலைக்காட்சியில் வந்து பார்த்திங்கன்னா இதற்காகவே ஒரு விவாதம் வந்து இன்றைக்கி வந்து நடத்துகிறாங்க சாயந்தரம் ஏழு மணிக்கு. ஸோ நம்மளை அழைப்பின் பேரில் நம்மளும் வந்து போகிறோம். மறுதேர்வு விவாதம் அப்படிங்கிறது நம்ம அதில் முக்கியமாக முன்வைக்கிறோம். ஸோ அவங்கள பொறுத்தளவு என்ன அப்படின்னா, தகுதி இழந்த நூற்றி நாற்பத்தி நான்கு பொறியியல் கல்லூரிகள் டிஎன்பிஎஸ்சியில் குளறுபடிகள், அந்த பொறியியல் கல்லூரிகள் ஒரு ஒரு சம்பவம். அதுக்கப்புறம் நம்ம டிஎன்பிஎஸ்சி தொடர்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து விவாதம் நடத்துகிறாங்க. அதில் மறுதேர்வுங்கிறத நம்ம முன்னிலை வைக்கிறோம். கண்டிப்பாக மறுதேர்வு வேண்டும் அப்படிங்கிறதான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வந்து அவங்களுக்கு நம்ம சொல்ல வரோம். அவங்களுடைய தலைப்பு தகுதி இழந்த நூற்றி நாற்பத்தி ஒன்று பொறியியல் கல்லூரிகள் அப்படிங்கிறது. பொறியியல் கல்லூரிகள் சம்பந்தமாக பேசுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திரு வெங்கடேஷ் என்பவர் வராரு. டிஎன்பிஎஸ்சி தொடர்பாக பேசுறதுக்கு நம்ம போகிறோம். அதில் நான் முன்னிறுத்துவது மறுதேர்வு ஒன்று. மறுதேர்வு கண்டிப்பாக வேண்டும் அப்படிங்கிறத நம்ம முன்னிலைப்படுத்துகிறோம். அதாவது வந்து தாசில்தார் தான் காரணம், வினாத்தாள் வந்து இனிமேல் தாசில்தார் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சி சேர்மன் சொல்லும் பொழுது, அதாவது மதுரையில் நடந்த விஷயத்துக்கு தாசில்தார் காரணம், அதனால் வினாத்தாள் அவங்க கையில் கொடுக்க மாட்டோம். அப்போ தாசில்தார் கையில் வினாத்தாள் கொடுத்ததுனால என்ன பிரச்சனையாச்சு அதுதான் நம்ம இங்கே சொல்கிறோம். நீங்கள் வந்து இந்த எக்ஸாமினேஷனை வந்து நம்ம நம்ம நே நேர்மையாக நடத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நேர்மையாக நடத்தவில்லை அப்படின்னு நம்ம குற்றச்சாட்டு சொல்லும்போது நேர்மையாக நடத்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ப்ரூஃப் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி கொடுக்கும். இது வந்து சாதாரண ஒரு விஷயம் கிடையாது.
தமிழ்நாட்டில் அனைத்து வில்லேஜ்லையும் இருக்கக்கூடிய மூலை முடுக்கெல்லாம் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க. இதோடைய இந்த எக்ஸாமினேஷனுடைய வீரியத்தன்மை அதுதான். நீங்கள் மற்ற ஒரு ஒன்றரை லட்சம் பேர் குரூப் ஒன் எக்ஸாம் எழுதுவாங்க, இருபதாயிரம் பேர் தான் ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க, இல்லை பத்தாயிரம் பேர் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் பதினோரு லட்சம் பேர் எழுதியிருக்கிற இந்த எக்ஸாமில் ஆறு லட்சம் பேர் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. ஸ்கூல் புக்கு அந்தளவுக்கு தரவாக படிச்சிருப்பாங்க. நிறைய தப்பு இருக்குது. தமிழ்நாடு கா தமிழ்நாட்டிலேருந்து முதல் காங்கிரஸ் கொடுத்துக்கு எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க? இருபத்தி ஒன்றா இருபத்தி ரெண்டா? ஸ்கூல் புக்கில் உள்ளதான் நம்ம எழுத முடியும். நீங்கள் வந்து வெங்கடேசன் புக்கில் உள்ளது படி, வெங்கடேசன் புக்கை படிக்க, வெங்கடேசன் புக்கை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நீங்கள் எக்ஸாம் நடத்துறீங்க. இந்த மாதிரி நிறைய கேள்விகள்லாம் வரும். ஸோ ஏகப்பட்ட குளறுபடி இருக்கிறதுனால இன்று நடைபெறக்கூடிய இந்த விவாதத்தில் வந்து மறுதேர்வு என்பதை வந்து பார்த்திங்கன்னா முன்னிலைப்படுத்த இருக்கிறோம். ஸோ Jaya Plus தொலைக்காட்சியில் சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கு இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகும். இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து அங்கே பதிவு பண்ணுங்கள். எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு விவாதத்தில் வந்து இத்தனை கமெண்ட்ஸ் வருது, ஆயிரக்கணக்கான கமெண்ட்ஸ் வருது, லட்சக்கணக்கான கமெண்ட்ஸ் வருது அப்படின்னா அடுத்தடுத்து மற்ற டிவிகளுமே வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இதே விவாதத்தை எடுத்துக்கொள்வார்கள். ஸோ அப்போ என்ன ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாகும். ஸோ ஓகே, இந்த எக்ஸாமில் ரெண்டு பேர் தற்கொலை வேறு பண்ணியிருக்கிறாங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசு பொருளாகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த விவாதத்தில் நாம் மறுதேர்வு என்பதை முன்வைக்கிறோம். தயவுசெய்து இந்த விவாதத்தை வந்து பார்த்திங்கன்னா டிவியில் பாருங்கள். Jaya Plus தொலைக்காட்சியில் மாலை ஏழு மணிக்கு நைட்டு பத்து மணிக்கு ரீடெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க யூடியூப்பில் இருக்கும். தயவுசெய்து உங்கள் கமெண்ட்ஸ் பதிவு பண்ணுங்கள். வீட்டில் உட்கார்ந்து இந்த தேர்வுக்கு எதிராக நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் தயவுசெய்து கமெண்ட்ஸாக பதிவு பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் அதிகமாக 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 சோசியல் மீடியாவில் மெயின் ஸ்ட்ரீம் இவங்களுடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து கமெண்ட்ஸ் அதிகம் மற்ற டிவிகள் பார்ப்பாங்க. ஓகே, முக்கியமான இஷ்யூ போல் இதை நம்ம எடுத்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒட்டுமொத்தமாக அனைத்து சேனல்களும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இதை எடுத்து பேசும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு உண்டான ஒரு சில விஷயங்கள் இந்த மீடியாக்கள் மூலமாக கிடைக்கும். உண்மையிலேயே வந்து Jaya Plus தொலைக்காட்சிக்கு மிகவும் ஒரு நன்றி கடன் பட்டிருக்கிறோம். ஏன்னா வேறு எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் நியூஸ் போடுறாங்க தவிர விவாதம் வைக்கல. இவங்க வந்து விவாதமே வச்சிருக்கிறாங்க. அதற்காக இவர்களுக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து உங்களுடைய கமெண்ட்டை அவர்களுடைய யூடியூப் சேனல்லையோ அவருடைய ஃபேஸ்புக்லேயோ வீடியோ நீங்கள் எங்கே பார்க்குறீங்க அது கீழே தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை போன்று மற்ற மீடியாக்களும் இதனை வந்து எடுத்து பேசுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நன்றி.